சின்னஞ்சிறு ரத்தினமே சிரிக்கும் செவந்தி பூச்சரமே சிரிக்கும் செவந்தி பூச்சரமே என்ன சொல்லி உன்னை அள்ளி தாலாட்டு பாடுவேன் தாளாட்டு பாடுவேன் சின்னஞ்சிறு ரத்தினமே சிரிக்கும் செவந்தி பூச்சரமே என்ன சொல்லி உன்னை அள்ளி மணிக்கமே மணிக்கமே சின்னஞ்சில் ரத்தினமே சிரிக்கும் செவந்தி பூச்சரமே என்ன சொல்லி உன்னை எல்லி தாலாட்டு பாடுவேன் மன பூமலையே வானலகே வை மண்டதா சின்ன கூட்டுக்குள்ளே வெண்ணிலவு தஞ்சம் கொள்வதா மலையே வானலகே வையம் வந்ததா சின்ன கூட்டுக்குள்ளே வெண்ணிலவு தஞ்சம் கொள்வதா போ வால வந்ததா இருளே நிழலாய் வீல வந்ததா சின்னஞ்சிறு ரத்தினமே சிரிக்கும் செவந்தி பூச்சரமே என்ன சொல்லி உன்னை எல்லி தாலாட்டு பாடுவேன் இருளினிலே இருப்பவர்க்கு ஒளியை தந்திட நம் காலடியை அமைதி வழி நடத்தி சென்றிட அகை ஒளி தந்திர நம் காலடியை அமைதி வழி நடத்தி சென்ற இரவின் மடியிலே புது விடியல் தவளுதா இறைவன் இறக்கமே தந்த பரிசிதா இரவின் மடியிலே புது விடியல் தவளுதா இறைவன் இறக்கமே தந்த பரிசிதா மகனே மதியின்ோ மதிமுகமே மலர் வனமே ஆரோ சின்னஞ்சிறு ரத்தினமே சிரிக்கும் செவந்தி பூச்சனமே என்ன சொல்லி உன்னை எல்லி தாளாட்டு பாடுவே தாளாட்டு பாடுவேன் தாளாட்டு பா